அனைவருக்கும் வணக்கம். உலகின் டாப் டென் பெரும் செல்வந்தர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. உலகின் முதல் பெரும் பத்து பெரும் செல்வந்தர்கள் பட்டியலை போப்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் இத்தகைய பட்டியலை அந்த பத்திரிகை வெளியிட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி நிலவரப்படி உலகின் டாப் டென் பெரும் செல்வந்தர்கள் பட்டியலில் ஒன்பது பேர் அமெரிக்கர்கள் ஆவார். ஒருவர் மட்டும் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். வழக்கம் போலவே பிரபல தொழிலதிபர் எலான் மஸ்க் தொடர்ந்து முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளார். ஸ்பேஸ் எக்ஸ், சமூக வலைத்தளமான ட்விட்டர் என்று அழைக்கப்பட்ட X வலைத்தளம், ஸ்டார்லிங்க், டெஸ்லா கார் நிறுவனம் போன்ற பல நிறுவனங்களுக்கு சொந்தக்காரர். இவரின் சொத்து மதிப்பு அமெரிக்க டாலர் மதிப்பில் நானூத்தி ஒரு பில்லியன் டாலர் ஆகும். ஒரு பில்லியன் என்பது நூறு கோடி. இதை இந்திய ரூபாய் மதிப்பில் கணக்கிட்டால் உங்களுக்கு தலை சுற்றும், கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக் கூட வரலாம். அதனால் ரிஸ்க் வேண்டாம். இரண்டாவது இடத்தில் லாரி எலிசன் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஆறு billion dollar Oracle software owner. மூன்றாவது இடத்தில் மார்க் ஜூபர்கர் இருநூத்தி அறுபத்தி ஆறு புள்ளி ஏழு பில்லியன் டாலருடன் மூன்றாவது இடத்தில் இருக்கிறார். இவர் FaceBook சமூக வலைத்தள முதலாளி. ஜெஃப் பெசோஸ் இருநூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி நாலு பில்லியன் டாலருடன் நான்காவது இடத்தில் இருக்கிறார். இவர் Amazon online shopping owner. Larry Page நூத்தி ஐம்பத்தி எட்டு பில்லியன் டாலருடன் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறார். ஜென்சன் ஹுவாங் நூத்தி ஐம்பத்தி நாலு புள்ளி எட்டு பில்லியன் டாலருடன் ஆறாவது இடத்தில் இருக்கிறார். செர்ரி பிரின் நூத்தி ஐம்பது புள்ளி எட்டு பில்லியன் டாலருடன் ஏழாவது இடத்தில் இருக்கிறார். ஸ்டீவ் பால்மர் நூத்தி நாற்பத்தி எட்டு புள்ளி ஏழு பில்லியன் டாலருடன் எட்டாவது இடத்தில் இருக்கிறார். வாரன் பப்பட் நூத்தி நாற்பத்தி மூணு புள்ளி நாலு பில்லியன் டாலருடன் ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறார். பத்தாவது இடத்தில் பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த பெர்னார்ட் அர்னால்டு என்பவர் நூத்தி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலருடன் இருக்கிறார். இதில் நம்மூரு அம்பானி, அதானி இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.